Ranipet low budget மணி பேச பாருங்க. ராணிப்பேட்டை மாவட்டம் ஆற்காடுலேருந்து நேற்று பார்த்தீங்கன்னாக்கா வீடியோ ஷாப் வீடியோ போட்டிருந்தேன். அண்ணன் பார்த்தீங்கன்னா ஒசூர்லேருந்து வந்தார் வண்டி பார்க்கறதுக்கு. செவர்லெட் பீட் பாருங்க, ரெண்டாயிரத்தி பன்னெண்டு மாடலு, வெறும் கம்மியான விலை தான். கஸ்டமர் வந்து ஒரு லட்சத்தி நாற்பதாயிரம் சொல்லியிருந்தாங்க. வெறும் ஒரு லட்சத்தி பதினஞ்சாயிரத்தி கொடுத்த மாதிரி. வெறும் ஒரு லட்சத்தி பதினஞ்சாயிரத்துக்கு இந்த செவர்லெட் பீட்டு டீசல் வண்டி சார், டாப் மாடல் ஐ. இந்த வண்டி பார்த்தீங்கன்னாக்கா A C, power steering, power window, central lock, back wiper வர டைப் டாப் மாடல் வண்டி, எல்டி மாடல். ரொம்ப கம்மியான ரேட்டு தான் கொடுத்தேன். நேற்று நைட்டு ஒம்பது மணி ஃபோன் பண்ணாங்க எனக்கு. ஆனால் என்னால் வர முடியலன்னா நீங்கள் ரூம் போட்டு தங்கிருங்க அப்படின்னேன். அதே மாதிரி நாலு நாலு பேர் ஃப்ரெண்ட்ஸ் போல் இருக்குது, வந்து பார்த்துட்டு அழகாக ரூம் போட்டு ஜாலி தங்கிட்டு காலையிலேருந்து வந்தாங்க. டிஃபன் சாப்பிட்டு தான் வந்தாங்க. வந்து பார்த்து மன திருப்தி எடுத்துட்டாங்க. இவங்க ரூம் போட்ட செலவு அது எல்லாமே அதுக்காக கஸ்டமர் பேசி கம்மி பண்ணி தான் அந்த வண்டியை எடுத்து கொடுத்தேன். வெறும் ஒரு லட்சத்தி பதினஞ்சாயிரத்துக்கு. நான் சொல்கிறது வேண்டாம், கற்றுக்கணும் கேளுங்க.
ஒசூர்லேருந்து வந்தோம். வீடியோ பார்த்துட்டு இந்த மாதிரி திருச்செந்தூர் முருகன் கார்ஸு பார்த்துட்டு இன்ஸ்டாலேருந்து பார்த்துட்டு வந்தோம் நேற்று. பரவாயில்ல, நல்லா ரேட்டுக்கு எடுத்து கொடுத்துருக்காரு. நம்ம எதிர்பார்த்தபடியே ஒன்று நாற்பத்தஞ்சு சொன்னாங்க ஓனரு அவங்க. சாரு எங்களுக்காக பேசி ஒன்று பதினஞ்சுக்கு முடிச்சு கொடுத்தாரு. பரவாயில்ல, நம்பி வரலாம், எடுத்துகிட்டு போகலாம் காரு.
என்னோட சப்ஸ்கிரைபுக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றி தெரிவிச்சுக்க பாருங்க. என்ன கம்பல்சரி நேம் ட்ரான்ஸ்ஃபரு வண்டி ஊரில் நான் போய் நானே பண்ணிக்கிறேன் அப்படின்னாரு. முடியலனாலும் நானும் பண்ணி தருவேன். இருபது கண்டிஷன் வண்டி பார்த்துட்டாரு. அழகாக ஜாப் எடுத்து போகிறாரு பாருங்க. சூப்பர் ஜாலியாக எடுத்து போகிறாரு. ஆர்சி இது ஆர்சி கொடுத்துரும் பாருங்க. நன்றி, வணக்கம் சார். ராணிப்பேட்டை லோ பட்ஜெட் மணி பேச பாருங்க. நேற்று ஷாப் வீடியோ போட்டிருந்தா அண்ணன் பார்த்தீங்கன்னா சி- சிதம்பரத்துலேருந்து வந்தார். வந்து வண்டி பார்த்துட்டு எல்பிஜி டேங்கோட இருந்த வண்டி கஸ்டமர் ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரம் சொன்னாங்க. ஒன்று நாற்பது சொன்னாங்க. ஃபைனலாக பேசி முன்ன பின்ன கம்மி ரேட்டு தான் வண்டி எடுத்து கொடுத்தேன். ரொம்ப கம்மியான ரேட்டு தான். அப்பா வந்து பையனுக்கு வண்டி வாங்கி தராரு. சந்தோஷமா, ரொம்ப சந்தோஷமாக வந்து வாங்கி தராரு பாருங்க. ரொம்ப நல்லா இருக்கு வண்டி. வண்டி டெஸ்ட் ட்ரைவ் பண்ணார் அண்ணன். வந்து மெக்கானிக் போல வந்து செக் பண்ணார். அருமையாக செக் பண்ணார். வேறு யாரும் இந்த மாதிரி செக் பண்ண மாட்டாங்க. உண்மையிலேயே கிட்ட வந்து கூட கூட்டிட்டு வந்ததுக்கு நல்லா அருமையாக செக் பண்ணி வண்டி டெஸ்ட் ட்ரைவ்லாம் பண்ணி பார்த்துட்டு நல்லா இருக்குது, ஓகே பேசலாம் ரேட்டுன்னு சொல்லி பேசி அப்புறம் வண்டி எடுத்தா. அப்புறம் நான் சொல்கிறது அண்ணனுடைய கருத்து கேளுங்க.
வந்தோம், நல்லபடியாக ஒரு வண்டி பார்த்து முடிச்சிட்டோம். அண்ணன் பார்ட்டி ஒரு ரேட்டு சொன்னார். அண்ணன்ட்ட ஏற்கனவே வண்டி வாங்கியிருக்கோம். அதனால் சொல்லி ஒரு நல்ல ரேட்டுக்கு ஒன்றாயிரரூவா சொன்ன பத்துக்கு முடிச்சு கொடுத்தாப்புல. நல்ல மனசுக்கு திருப்தியாக இருக்குது.
புதுசாக அந்த வீடியோ பார்க்குற சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணால் தான் இந்த மாதிரி வீடியோலாம் வந்து வண்டிகளை வந்து கம்மி கம்மியாக நம்மளால தர முடியும். சேனலை கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஆல் பெல்லை கிளிக் பண்ணுங்கள் சார். நன்றி, வணக்கம் சார். சார் ராணிப்பேட்டை லோ பட்ஜெட் மணி பேச பாருங்க. நீங்க பாருங்க, அமாவாசை அமாவாசை நீங்க மூணு வண்டி போச்சு பாருங்க. ஒரு செவர்லெட் பீட் ஒன்று, ஒரு வேகனர் ஒன்று, அடுத்து வந்து செவர்லெட் ஸ்பார்க் சார். அண்ணன் வந்து பார்த்தீங்கன்னாக்கா சொல்லுங்க, எங்க வரீங்க?
சோளிங்கர் மா இது ராணிப்பேட்டை மாவட்டம் கொண்டபாளையம். சோளிங்கர் அடுத்தது வந்து கொண்டபாளையத்துலேருந்து வர்றாரு அண்ணன். வந்து ஒரு ரெண்டே வார்த்தை பேசினாரு. வண்டி பார்த்து பேசிட்டு மன திருப்தியாக எடுத்து கொடுத்து பாருங்க. கஸ்டமர் ஒரு லட்சத்தி நாற்பதாயிரம் சொன்னாங்க. பேசி முன்ன பின்ன எடுத்து கொடுத்தேன். நான் சொல்றது அண்ணனோட கற்றுக்கிறேன் கேளுங்க. ஆல்ரெடி வந்து பார்த்தீங்கன்னா அண்ணன் வந்து என்கிட்ட ஒரு இண்டிகோ எடுத்து போனாரு.
நல்லா இருக்குது, நல்லா இருக்குது, நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
நல் நல்லா இருந்துன்னு சொல்லி திரும்ப அவன் ஃப்ரெண்டு கூட வந்து ரெக்கமெண்டேஷன் பண்ணி எடுத்துட்டு போறாரு வண்டி. இந்த நான் சொல்றது அண்ணனுக்கு கேளுங்க.
ஆனால் அண்ணங்கிட்ட வந்தேன்னா நமக்கு பிடிச்ச மாதிரி பட்ஜெட்டுக்கே வாங்கி வாங்கி கொடுத்தாருன்னா நல்லா இருக்கு வண்டி. எல்லாரும் வரலாம். இந்த வண்டியை வந்து நம்பிக்கை வாங்கி போகலாம் அண்ணங்கிட்ட.
சேனல் வந்துட்டு கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஆல் பெல்லை கிளிக் பண்ணுங்க சார். நன்றி, வணக்கம். என்னோட சப்ஸ்கிரைபருக்கு என் மனமார்ந்த நன்றி சார்.